மறு அட்டைக்காக வந்து நான் வந்து ஒரு 50 ரூபா பணம் கட்டணும். அந்த 50 ரூபா பணம் கட்டி பின்னாடி தான் அந்த இணையதளத்திலே பதிவு செய்கிறோம். அந்த பதிவு செய்த பின்னாடி நமக்கு வந்து நம்மளுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒப்புகை சீட்டு வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த மறு குடும்ப அட்டை எப்பொழுது வரும் என்பது குறித்து தெளிவான விளக்கங்களை எந்த அலுவலர்களுமே சொல்வதில்லை. இணையதளத்திலேயாவது நம்ம செக் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் வந்து உங்களுடைய கோரிக்கை நிலுவையில் உள்ளதுங்கிறத இணையதளம் மூலமாக வருது, அதே போல் குறுஞ்செய்தியாகவும் வருது. அதனால் எப்போ கார்டு வருங்கிறது தெரியாமல் மறு அட்டை வேண்டி இருக்கிறவங்க இது வரைக்கும் ரொம்ப திணறிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து மறு அட்டை வேண்டி விண்ணப்பிக்கு வந்து அந்த குடும்ப கடையில், நியாய விலை கடையில் போய் நம்ம அத்தியாவசிய பொருட்கள்லாம் வாங்க முடியாத சூழ்நிலை தான் இப்போ கோவையில் மாத்திரம் இல்லாமல் தமிழகம் முழுவதும் நடந்துருக்குது. சுமார் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் ஒரு 10க்கும் மேற்பட்ட தாலுக்கா இருக்குது. பொது விநியோக திட்டத்தினுடைய அலுவலர்கள் இருக்காங்க. குறிப்பாக ஒவ்வொரு தாலுக்காலையும் பார்த்தீங்கன்னா 500க்கு மேலே நகல் அட்டைக்காகவே காத்திருந்துருக்காங்க. அதே போல் புதிய குடும்ப அட்டைகளும் காத்திருக்காங்க. இது தொடர்பாக விசாரிக்கும் பொழுது தமிழக அரசு கடந்த மார்ச் மாதத்து வரைக்கும் தான் வந்து இந்த புதிய குடும்ப அட்டைகளை வழங்கியிருக்காங்கங்கிற தகவல் கிடைக்கப்பட்டது. அதே போல் மறு அட்டை, அதாவது மறு அட்டை கூட உடனே கொடுக்காம அதுவும் வந்து மே மாதம் வரைக்கான குடும்ப அட்டைகள் தான் இப்போ அச்சடிக்கப்பட்டிருக்கிறதா தகவல் கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன காரணம், ஏன் இவ்வளோ நாள் டிலே பண்ணுறாங்க? ஒரு குடும்ப அட்டை விண்ணப்பிச்சா எவ்வளோ நாளில் கொடுக்கணுங்கிறது மக்கள் சாசனத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறதா? அதே போல் மறு குடும்ப அட்டை கேட்கும் பொழுது இது இவ்வளோ நாளுக்குள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வரன்முறை இருக்கிறதா என்பது குறித்தெல்லாம் பொதுமக்களுக்கு தெளிவாக தெரிவதில்லை.